நாங்கள் தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டி வட்டம் மோளையானூர், ஆலாபுரம், இனசி, மருக்காலம்பட்டி அனைத்து பஞ்சாயத்து விவசாய சார்பாகவும் இங்கே ஒரு அரசு கோரிக்கை வச்சுருக்கோம். அதிகாரிங்க வந்தாங்க, அவங்க வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதே கோரிக்கை என்னென்னா, இங்கே ஒரு டேமினுக்கான அரசு அனுமதி கொடுத்துருக்கிறதா ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க ஒரு நபர்கள். அதை வந்து நாங்கள் வந்து எங்கள் விவசாயத்துக்கிட்ட எந்த கருத்து கணிப்பும் கேட்கல. கோர்ட்டு உத்தரவு, உயர்நீதிமன்ற உத்தரவு, அரசு உத்தரவு எதையுமே மதிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு வந்து செடி பிடுங்குறோம், என்ன பிடுங்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பனைமரம், வனவிலங்குகள், மயில், ஆலமரம், அரச மரம், மைனாக்கள், கிளிகள், குருவிகள் இயற்கை சூழ்நிலை இருக்குது. இந்த மாவட்டம் வறட்சியான மாவட்டம். இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஒரு குவாரி ஆரம்பித்து ஒரு தண்ணியெல்லாம் அவங்க ஆழமாக கொண்டு போயிட்டேன்னா வறட்சி ஏற்படும். இங்கே வந்து பக்கத்துலேயே வெற்றிகர் ஸ்கூல்னு ஒரு கான்வென்ட் இருக்குது. 1 கிலோமீட்டரில் ஏரிகள் இருக்குது, குளங்கள் இருக்குது, விவசாய குடியிருப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு பக்கத்துலேயே ஒரு 30-40 குடும்பங்கள் விவசாய குடியிருப்பு வச்சுக்கிட்டு ஆடு மாடு எல்லாமே இருக்குது. இந்த இடத்துல வந்து பெண்கள் எல்லாம் வந்து நிறைய வந்து அவங்கவுங்க தண்ணி செய்ய ஒரு சுதந்திரமான உணர்வோட பில்லு மாட்டுக்கு எடுக்கிறது, விவசாயம் பண்ணி மேற்கொள்றதெல்லாம் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அடையாளம் தெரியாத நபர்கள் நாங்கள் வந்து குவாரி வேலை செய்கிறோங்கிற போது எல்லா இடத்துக்குமே இவங்க வந்து யார் யாராலையோ ஏதோ தொந்தரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதனால் இந்த இடத்துல வந்து குவாரி அமைக்கிறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே வந்து டங்ஸ்டன் பிரச்சனையெல்லாம் வந்து மக்கள் கோரிக்கையால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு. மக்கள் நலன் தான் முக்கியம் ஒழிய அரசுக்கு வருமானங்கிறது அடுத்த கட்டம் தான் அப்படிங்கிற முடிவில் இன்றைக்கி அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து வட்டாட்சியர் வந்து நாங்கள் பல தடவை ஃபோன் பண்ணோம். அவர் எடுத்து சரியான எங்களுக்கு அணுகுமுறை கொடுக்கல. அவங்களுக்கு வந்து இது ஒரு சரியான கவனத்தை கொண்டு போய் அவங்க மக்கள் பணிக்கு அவங்க எந்த வகையிலையும் சரியாக இருக்காங்களா இல்லையாங்கிறத கூட தெரிய மாட்டேங்குது. பல புகார்கள் கொடுத்துருக்கோம் வட்டாட்சியர் மேலே. அவர் வந்து இது சம்மந்தமாக எந்த அந்த கருத்துருவம் கேட்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை. பாப்பிரெட்டி காவல் ஆய்வாளர் உயர் திரு வான்மதி அவங்க எங்கள் கோரிக்கையை வந்து கூட இருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எங்கள் கோரிக்கை நிறைவேற்றிருக்காங்க. ஆர்ஐ பழனி சார் அவரும் எங்கள் பேச்சுவார்த்தையில் உடன்பட்டு நாங்கள் வந்து உரிய கவனத்துக்கு அரசு கவனத்துக்கு கொண்டு போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆலபுரம் கிராம நிர்வாகர் அப்சரின் அவங்களும் நல்ல ஒரு முடிவாக எடுத்து எங்களுக்கு வந்து இன்றைக்கி வேலையை தடுத்து நிறுத்தி இன்றைக்கி வந்து நாங்கள் அரசுகிட்ட பேசிட்டு இதுக்கான உரிய அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அரசு இயந்திரங்கள் அனைத்துமே எங்கள் விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கு. அரசாங்கமும் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இந்த போராட்டம் வெற்றி அடைஞ்சிருக்கு. இது தொடர்ந்து இது வந்து நாங்கள் வந்து இந்த குவாரி வர்றதுக்கு நாங்கள் எதிர்க்கிறோம்.
அரசுக்கு எதுனா மனு கொடுத்துருக்குறீங்களா?
அரசுக்கு இது வரைக்கும் எங்களுக்கு மனு இல்லை. நாங்கள் வந்து அரசாங்கத்தை போய் நாங்கள் மனு கொடுக்கறதுக்கு விவசாயிங்களுக்கு எங்களுக்கு எந்த விதமான சூழ்நிலை இல்லை. எங்களுக்கெல்லாம் மாடு, கன்று, குடும்பம், குழந்தைங்க, குட்டிங்க ஒரு நாள் போனால் கூட ஒரு பக்கம் காட்டெருமை பண்ணி எல்லாமே ஒரு தொந்தரவு பண்ணி எல்லாமே அழிச்சிடுது. அதனால நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து அரசாங்கம் எங்ககிட்ட கோரிக்கையை அவங்களே நேரடியாக வந்து களத்தில் வந்து எங்கள் மனு எங்கள் இதை வந்து மனுவாக ஏற்றுக்கிட்டு கூட எங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்குறதுக்கு நாங்கள் கேட்டுக்கிறோம்.